சிம்பிளாக ஈஸியாக chutney podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரைஸ், அதுக்கப்புறம் இட்லி, ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்குமே இது கெட்டு போகாது. நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் கறிவேப்பிலை ஃப்ரெஷ்ஷோ ட்ரை ஆனதோ அதுவும் ஒரு கப் எடுத்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதையும் ஒரு கப் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகாய், புளி, பெருங்காயம், எள்ளு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வெடிக்கிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இதுக்கப்புறமா பூண்டு ஒரு பத்து பல் போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா கிறிஸ்பியாக வரும். தேங்காய் பெரிய கப்பில் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா ட்ரை பண்ணணும், ட்ரை ஆக வரைக்கும். இதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது அரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காயை போடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா அரைப்படாது. அதுக்கப்புறம் வெல்லம் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஒரு டீஸ்பூன். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக.